கடந்து செல் ஊழியர் சுவிசேஷகர் எட்வின் வானர் அவர்கள் இன்றைய நாளுக்கான வாக்குத்தத்தத்துக்கூடாக கடந்து செல்வார். நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்ட தேவனுடைய செய்கைகளாய் இருக்கிறோம் என்று எழுதப்பட்ட அந்த வசனத்துக்காக நன்றி செலுத்திக் கொண்டு நாங்கள் வாக்குத்தத்தத்தை கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். தேவ ஊழியர் சுவிசேஷகர் எட்வின் வானர் அவர்கள் ஜெர்மன் தேசத்திலிருந்து வழி நடத்துவார். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் பதினைந்தாம் தேதி பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேவனுடைய வார்த்தைக்காக இந்த நாட்களிலே நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம் எபேசியரின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளை நாம் நடப்பிக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார், எதற்காக சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய அழைப்பு நமக்கு எதற்காக, கர்த்தருடைய அதாவது சிருஷ்டிப்பு எதற்காக என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்க பார்ப்போமாயிருந்தால் ஆண்டோடைய வார்த்தையே தெளிவாக நமக்கு சொல்லுகிற காரியம், அங்கே நற்கிரிகைகள் செய்யும்படியாக நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே சிருஷ்டிக்கப்பட்டு, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை சிருஷ்டித்த நோக்கம் நற்கிரிகைகளை செய்யும்படியாகத்தான் சிருஷ்டித்தார் என்பதை இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, அங்கே சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அவைகளை நாம் நடப்பிக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவன் நாங்கள் நற்கிரிகை செய்யும்படியாக நம்மை சிருஷ்டித்தது மட்டுமல்ல, அவைகளை நமக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். பிசாசுடைய பிடிகளில் இருக்கிற ஜனங்களை விடுதலை செய்து நன்மை செய்கிறவராய் இந்த நாட்களை சுற்றி திரிந்தார். அப்படியானால் நாங்கள் அவருடைய பிள்ளைகளாக இந்த நாட்களை அழைக்கப்பட்டிருப்போமா இருந்தால், நாங்கள் அவருடைய பிள்ளைகளாக இந்த நாட்களை தெரிந்து கொள்ளப்பட்டிருப்போமா இருந்தால், நாங்கள் அவருடைய பிள்ளைகளாக இந்த நாட்களை சிருஷ்டிக்கப்பட்டிருத்தும் இருப்போமா இருந்தால், நாங்கள் நற்கிரிகை செய்கிறவர்களாய் இந்த நாட்களை இருக்க வேண்டும். நற்கிரிகை செய்கிறவன் தேவனாலே இந்த நாட்களில் உண்டாயிருக்கிறான் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் காண்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, துர்க்கிரிகை செய்கிறவன் இந்த நாட்களில் யாராலே உண்டாயிருக்கிறான் என்பதை இந்த நாட்களிலே வேதமே தெளிவாக இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு சகோதரனே சகோதரி, இந்த நாளிலும் அழைக்கப்பட்ட அழைப்பில் அந்த அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களா இந்த நாட்களிலே நடந்த இந்த நாட்களிலே நற்கிரிகைகளை தொடர்ந்து இந்த நாட்களிலே செய்ய வேண்டும். அங்கே அது மட்டுமல்ல, செய்யும்படியாகத்தான் தேவன் நம்மை இந்த நாட்களே இப்படியாக இங்கே அழைத்து வைத்து அவர் இந்த நாட்களை நடத்தி கொண்டு வாரதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய வார்த்தை சொல்லும் சொல்லுகிறபடி அவைகளை நான் நடப்பிக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்பே இந்த சகோதரன் இந்த சகோதரி வந்து என்னுடைய ராஜ்யத்துக்காக இன்றைக்கு அவன் நற்கிரிகளை செய்வார் என்று சொல்கிற நோக்கத்தோடு தான் தேவன் இந்த நாட்களிலே அழைத்திருக்கிறாரே ஒழிய துர்க்கிரியைக்காக இந்த நாட்களை நம்மை அழைக்கவில்லை. இன்றைக்கு பாருங்கள், மனுஷன் இந்த நாட்களிலே தன்னுடைய தான் அழைக்கப்பட்ட அழைப்பையும் மனுஷன் என்ற உணர்வையும் இந்த நாட்களிலே மறந்து மிருகங்களைப் போல் இந்த நாட்களிலே இந்த நாட்களிலே அவன் நாட்களை வாழுகிறதை பார்க்கிறோம். அவனுக்குள்ளே அவனுடைய சுபாவம் இந்த நாட்களிலே மாற்றப்படுகிறது. அவருடைய குணங்கள் குணாதிசயங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே மாற்றப்படுகிறது. அவனுடைய செயற்பாடுகள் அவனுடைய காரியங்கள் எல்லாம் பார்க்கிற வேளையிலே மிருகங்களைப் போல் இந்த நாட்களிலே அவர்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் நற்கிரிகை செய்கிறதும் அல்ல. இந்த நாட்களிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நற்கிரிகை செய்கிறவர்களையும் இந்த நாட்களை தடுத்து கொண்டிருக்கிறதை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே கர்த்தருக்குள் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய அழைப்பின்படி தேவன் எதற்காக நம்மை சிருஷ்டித்து எதற்காக இந்த நாட்களை இந்த பூமியில வைத்திருக்கிறார் என்றால் நற்கிரியைகளை செய்யும்படியாகத்தான் இந்த நாட்களிலே அங்கே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நாங்கள் சிருஷ்டிக்கப்பட்டோம் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, இந்த ஜீவனுள்ள நாளைக்குள்ளே இந்த பூமியிலே வாழுகிற நாட்களிலே உங்களால் முடிந்த அளவுக்கு நற்கிரியைகளை செய்யுங்கள். தேவனிடத்திலே இந்த கனத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவனிடத்திலே இந்த நாட்களை பாருங்கள், கனத்தையும் மகிமையும் பெற்றுக்கொண்டு இந்த நாட்களிலே அவருக்காக இந்த நாட்களை நாங்கள் வாழும்படியாக தயார்பட வேண்டும். இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு திருப்பத்தையும் உண்டாக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து தேவனுடைய நாமத்தினாலே நற்கிரியைகளை செய்து ஆண்டவரிடத்தில் இந்த நாட்களை கனத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவரும் என் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆம்.
ஆமென்.
ஆமேன், ஆமேன். தேவ ஊழியர் சுசேதர் எட்வின் வாணர் அவர்கள் வழி நடத்தினார். வாக்கு தத்தத்துக்கூடாக உங்கள் எல்லோருக்கும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம்.
கர்த்தருக்குள் அன்பான அன்பு உள்ளங்களே, மீண்டுமாய்.
கர்த்தர் தாமே அந்த வார்த்தைகளை கூடாக உங்களுடன் பேசுவாராக. ஆமேன். நாங்கள் இந்த வேளையிலும் ஜீவ வார்த்தை கூடாக கடந்து செல்வோம். ஜீவ வார்த்தை கூடாக தேவ ஊழியர் சௌரி வாணி வெங்கட் அவர்கள் போனியோ தேசத்திலிருந்து எடுத்து வருவார். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். ஜீவ வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தைந்து பதினான்கு. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஆமேன். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. ஆமேன்.
ஆமேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தைந்து பதினான்கு. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கிற யாவரையும் தூக்கி விடுகிறார். ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் இருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினான்காவது வசனம். கர்த்தர் யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடு. என் கருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் தேவையை சந்தித்து பாதுகாத்து வழிநடத்துகின்ற ஆசீர்வதித்து இருக்கின்றார். இன்றைக்கும் அநேக காரியங்களே காரியங்கள் நன்மையாக நடக்குமோ, தயவுகளின் கதவுகளும் திறக்கப்படுமோ என்று காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகின்றார், தம் கிருபையை இன்றைக்கு மேல் அளவில்லாத பண்ணுவேன் என்கிறார். உங்கள் மேல் பிரியம் இருக்கிறபடியினால் நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற காரியங்களில் தேவைகளில் நிறைய ஆசீர்வாதத்தை கொடுத்து நல்ல பதிலை பெற்றுத்தந்து ஆசீர்வதிக்கின்றார். விசுவாசியுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே எலியாவை குறித்து பார்க்கையில் கர்த்தர் எலியாவை நோக்கி, கேரீத்தாற்றண்டையில் ஒளித்திரு, அங்கே உனக்கு காகங்களை கொண்டு இரண்டு வேளையும் அப்பமும் இறைச்சியும் போஷிப்பேன் என்று கூறுகின்றார். அங்கே பெரும் பஞ்சம் நிலவப் போகிறபடியினால் கர்த்தர் எலியாவை கைவிடாது இருந்து காப்பாற்றும்படியாக சிறிய ஆறாகிய கேரீத்தை தெரிந்து கொண்டு போஷித்து தம்முடைய மகத்தான வல்லமையை விளங்க பண்ணி வழி நடத்துகிறதை நாம் வாசித்தறிகின்றோம். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலும் காணப்படுகின்ற சூழ்நிலைகளாகிய பற்றாக்குறைகள், சந்திக்கப்படாத தேவைகள், நிறைவேற்றாத விருப்பங்கள், பெற்றுக்கொள்ள சுகங்கள், எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நன்மைகள், இவற்றிலெல்லாம் சத்துருவின் சதிகள் உங்களுக்கு எதிராக செயல்படலாம். சட்டங்கள் சாதகமாய் இல்லாமல் போகலாம். ஆனால் உங்களை நேசிக்கின்ற கர்த்தர் அவர் உறங்காமலும் தூங்காமலும் இருக்கிறவர், இரவும் பகலும் காவல் பண்ணுகிறவர், கைவிடாது காத்து வழி நடத்தும்படி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீர்களோ, நடக்குமோ நடக்காதோ, சுகம் பெறுமோ இல்லையோ என்ற குழப்ப நிலைகளிலெல்லாம் தெளிவான பதிலை தருகின்றார். எலியாவை கர்த்தர் ஒளிந்திருக்க சொன்ன ஆறு சிறிய ஆறுதான், சீக்கிரத்தில் வற்றி போகக்கூடிய ஆறுதான். ஆனாலும் கர்த்தர் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அற்பமாய் எண்ணப்படுகின்ற காரியங்களிலிருந்து ஆச்சரியமான நன்மைகளை செய்கிற தேவனாய் இருக்கிறபடியினால் சிறிய ஆற்றில் எலியாவை சிறப்பாய் நடத்தினார். அதே தேவன் இன்றைக்கு வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள் சாதகமாய் இல்லை என்றாலும், வழிகள் குறுகலாய் இருந்தாலும், செங்கடலை இரண்டாய் பிளந்து பாதைகளை தேவன் இன்றைக்கு உங்களுக்காய் யோர்தானை பிளக்கின்றார், பாதைகளை அமைக்கின்றார். நன்மைகளை சந்திக்கும்படி ஆசீர்வதித்து வழி நடத்திட கர்த்தர் சித்தம் கொண்டுள்ளார். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இன்றைய நாளிலும் நீங்கள் கடந்து போகின்ற எந்த கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அவற்றில் உங்களுக்கு ஆலோசனைகளை தந்து செய்து விடுவித்து நீங்கள் போகிற தேவனாகிய கர்த்தர் இருந்து கைவிடாது காப்பாற்றி கரிசனை விசாரித்து மோசேயோடு இருந்தது போல இருந்து வழி நடத்தி ஆசீர்வதிக்கின்றார். விசுவாசியுங்கள், ஆசீர்வாதங்களை நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் விழுந்த யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாரேனும் இயேசுவை அறியாமலும் விசுவாசி இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன், ஆமேன். தேவ ஊழியர் சகோதரி வாணி வெங்கட் அவர்கள் போர்னியோ தேசத்திலிருந்து எடுத்து வந்த ஜீவ வார்த்தை கூட கடந்து சென்றோம். உங்களுக்கு ஆசீர்வாதம்.